Welcome to kala's curry world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனான Uduppi style veg sagu தான் பண்ண போறேன். நல்ல டேஸ்டா இருக்கும். சீக்கிரமா பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, கரெக்டாக நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதை எப்படி பண்றதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, அதுக்காக வெஜிடபிள்ஸ் வந்து நான் ஒரு பாதி பெரிய கேரட்டுக்கு பாதி கேரட்டு, ஒரு 6 பீன்ஸு, அது பெரிய பீன்ஸ் தான், வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு 1/4 கப்பு பட்டாணி. இது வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் வந்து கடையில் வாங்குறதுக்கும் கிடைக்கும். இது கூட உங்களுக்கு காலிஃப்ளவர் வேணால் அதையும் சேர்த்துக்கலாம். ஓகே, அதுக்காக நாம் வந்து முதல்ல கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். அரை கப்பு துருவின தேங்காய் நான் வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ அது கூட நாம் கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் அதை சேர்த்துடலாம். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், எல்லாம் அளவோடு சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, வந்து 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும் பொட்டுக்கடலை. அப்புறம் வந்து ஒரு 5-6 கேஷ்நட்டு, 6 கேஷ்நட் அதையும் சேர்த்துடலாம். ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்கோங்க. 10 இரு போதும். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். இதில் நாம் காரத்துக்கு பச்சை மிளகா சேர்க்கணும். ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்க்குறேன். உங்கள் பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து காரம் இது குறைஞ்ச பச்சை மிளகா. நீங்கள் வந்து நல்ல காரம் உள்ள பச்சை மிளகானா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. ஓகே, இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சும் வச்சுட்டோம், காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். இனி சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போ வந்து அதுக்காக நான் ஒரு குக்கர் சூடு பண்ண வச்சுருந்தேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதும் அதில் நாம் வந்து ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்தா போதும். நம்ம ஏற்கனவே சீரகம் சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டேன். பொரியட்டும். இது பொரிஞ்சதும் நாம் இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும்.
அது மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் சேர்க்குறேன். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு தேவை வரும். நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் பார்த்துட்டு வேணாம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நாம் இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் இருக்கும், அதையும் சேர்த்துறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தா தான் அப்படி இருக்குது, இப்போ கரைஞ்சிடும். வெங்காயம் வந்து பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு. இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். அது சேர்ந்து வதங்கட்டும். இது கூட நாம் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம சோம்பெல்லாம் அதில் சேர்த்துருக்கோம், அதனால் மசாலெல்லாம் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். வதங்கட்டும். இனி நாம் இதில் ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இந்த கேஷ்யூ நட்டு பொட்டுக்கடலையெல்லாம் அரைச்சிருக்கிறோம், அதனால் கிரேவி வந்து நல்லா திக்காயிடும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நிறைய நேரம் வேக விடக்கூடாது. அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குழஞ்சிரும், ஒன்றுமே அது இருக்கடம் தெரியாமல் போயிடும். இப்போ வந்து நாம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்க்குறேன். கொதிக்கட்டும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம வந்து கேஷ்நட்டு இந்த பொட்டுக்கடலாம் போட்டிருக்கறனால சீக்கிரமாக திக்காயிடும்.
இப்போ வந்து நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு தேவை இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தேன், அட்டகாசமாக இருக்குதுங்க. நம்ம புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்தோமே, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்குறேன், பார்த்துட்டு வேணால் திருப்பி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மி, ஒரு டீஸ்பூன் உப்பு தேவைப்படும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் போட்ட பச்சை மிளகா பாருங்கள், 2 நிமிஷமாக கொதிக்குது. இன்னும் இது கொஞ்சம் நேரம் ஆகும்போது கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம Udupi style veg sagu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.